கழகத்தினுடைய மாநில நிர்வாகக் குழு உறுப்பினரும் ஈரோடு மாநகர் மாவட்டத்தினுடைய கழக செயலாளருமான அண்ணன் திரு எம் vijay Balaji அவர்களை அழைக்கின்றோம்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர், நமது வெற்றி தலைவர் தளபதி விஜய் அவர்களின் உத்தரவுப்படியும் அகில இந்திய பொதுச் செயலாளர் திரு அண்ணன் ஆனந்த் அவர்களின் ஆலோசனைப்படியும் இந்திய தேர்தல் ஆணையம் கொண்டு வந்துள்ள SIR, special intensive revision, சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தப்பணி, அதற்கு எதிராக தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இன்று தமிழ்நாடு முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக.